ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒரு சில முக்கிய காரணங்களால் உன்னுடன் உன் அப்பா நான் பேச வந்திருக்கின்றேன். என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படி அனைத்தையும் காப்பாற்றி கொண்டு தான் வருகின்றேன். உன் துன்பங்கள் எத்தனை பெரிதாக இருந்தாலும் அதனை சிறிதாக மாற்ற உதவுகிறேன். உன் மனம் எந்த அளவிற்கு நேர்மையாக சிந்திக்கின்றதோ அந்த அளவிற்கு நல்ல மாற்றம் உன் வாழ்க்கையில் நடந்து வருகிறது. கவலைகள், கஷ்டங்கள் இடையிடையே வரும், வந்து உனக்கு அச்சத்தை கொடுத்து பார்க்கும். ஆனால் உனக்கு நான் ஒன்றும் நேர விட மாட்டேன். உன் தேவைகள் அனைத்தையும் நல்ல வழியில் பூர்த்தி செய்வேன். அதற்கான சூழலை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். நீ செய்த எத்தனையோ நல்ல செயல்களுக்கு உரிய பலன் உனக்கு கிடைக்கும், இனிமேலும் கிடைக்க உள்ளன. இவ்வாழ்க்கையில் நீ எத்தனையோ நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு செய்திருக்கின்றாய். அவை அனைத்திற்கும் உனக்கு கைமேல் பலன் கிடைத்திருக்கும். சில சமயங்களில் இவ்வாழ்க்கையில் நான் யாருக்கும் எந்தவித துரோகத்தையுமே தவறையுமே இழைக்கவில்லை. பின்பு எதற்காக எனக்கு மட்டும் இத்தனை கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறன என்று எண்ணினாய். உன் மனபாரங்கள் அனைத்தும் குறைய தொடங்கிவிட்டன. அவை உனக்கு இன்னும் எளிதாக புலப்படவில்லையா? இன்னும் ஒரு சில நாட்களில் உனக்கு அனைத்தும் புலப்படும். உனக்கு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றி கொண்டு தான் இருக்கின்றேன் தங்கமே. உன் மனதில் சேர்ந்து கிடக்கும் வலி மிகுந்த ரணங்களை எல்லாம் நான் புறந்தள்ளிவிட்டேன். உடைந்த மனதின் கடைசி மூலையில் எஞ்சியுள்ள அந்த சிறிய நம்பிக்கையை நீ கைகளில் ஏந்தி என்னை நோக்கி வருகிறாய் என்பதை நான் கண்டு கொண்டிருக்கின்றேன். வழியில் சொட்டு சொட்டாய் உதிரும் அந்த நம்பிக்கை சிதறாமல் என்னிடம் சேர்ந்து விட வேண்டும் என்பதற்காகவே நான் உன் பக்கத்தில் இருக்கின்றேன். இனி ஒரு நாளும் பயப்படாதே. உன் நம்பிக்கை என்றும் வீணாகாது. என் அருள் உன்னை கொண்டு செல்லும் பாதை எப்பொழுதுமே பாதுகாப்பானது. நீ எந்த காரியம் செய்ய முற்படும் பொழுதும் என்னிடத்தில் ஒரு வார்த்தை கூறிக்கொண்டு செயல்பட்டால் நிச்சயம் உனக்கு வெற்றி கிட்டும். தட்டு தடுமாறி எப்படியாவது எழுந்து நகர்ந்து விடு தங்கமே. ஆனால் தப்பி தவறி யாருடைய கையையும் பிடித்து விடாதே. அந்த கை உன்னை உயர்த்துவதற்காக அல்ல, மொத்தமாக வீழ்த்துவதற்காகவே வரும். உன் கையை பிடித்து நடக்கப் போவது நான் மட்டுமே.
நான் மட்டுமே உனக்கு நம்பிக்கையானவன். நான் தரும் கரங்கள் மட்டும்தான் உனக்கு உறுதியானது, உனக்கு நிலையானது. நீ யாரையும் சார்ந்து நிற்க வேண்டாம், யாரிடமும் சென்று உதவி கேட்க வேண்டாம். உதவுவது போல உதவிவிட்டு உன்னை உதறி தள்பவர்களே இவ்வுலகில் அதிகமாக இருக்கும். நீ என் அருளை மட்டுமே சார்ந்து நிற்க வேண்டும். அப்படி நடந்தால் எவராலும் உன்னை கீழே தள்ளிவிட முடியாது. எந்த சக்தி வந்தாலும் உன்னை எதிர்க்க முடியாது. மாபெரும் சக்தியான நானே உன் அருகில் இருக்கும் பொழுது வேறு எவராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது தங்கமே. நீ என்னை நம்பு, நான் உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன். உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது. அதற்கான சூழலை நான் உருவாக்கிவிட்டேன். இனி நீ எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சியிலும் மாபெரும் வெற்றி காண்பாய். இனி நீ எங்கு சென்றாலும் பேரும் புகழுமாக சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீ வாழ்வாய். அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.